நல்ல விடக் கோலிய தெரியுதே மயலை ஏமாத்தி வெல கொடுத்து வாங்கிர வேண்டித்தான் ஐயோ குடா கோலிய எத்தனை பைசே என்னங்க இந்தி பேசுறீங்க நான் ஒரு இந்தியன் இந்தியில தான் பேசுவேன் உனக்கு தெரியல உற்று என்ன பேச வேண்டாம்னு சொல்லாத சரி தமிழ்ல கேக்குற என்ன வேல 100 ரூபாங்க இதுக்கு 100 ரூபாயா ஆளு மண்டை பிச்சு போட்டா கா கிலோ தேராது நியாயமான விலையை சொல்லு சரிங்க உங்களுக்காக 25 ரூபாங்க ஆ இது வியாபாரத்துக்கு அழகு இனிமே இது மாதிரி கோழி கிடைச்சா என்கிட்டயே கொண்டாடு கூட என் வேலையா நான் இருக்கேன் சரியான திறந்த வாயிருக்கான நூறு ரூபாய் கோழியை இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு ஏமாந்து பாரு சரியான இழிச்ச வாய அவர் விட்டு கோழி வாங்கிட்டு போறாரு

ஏய் புடி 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 ஏய் புடி ஏ புடி புடி யார புடி புடி யாரு புடிடா ஓடு ஜோ புடி புடியா முடியல ஓடு புடிアナ கொஞ்சமத அறிவு இருக்கவனுக்கு ஏ கை பிடிச்ச? ஏ அத பட்ட அதான் தாட்டன் பிடிச்சonar pudicha கொய்பிடுதாலயிர மாடு மேயக்குறவனுக்கு அவ்ளோ திமிரா ஏய் மரியாதையா பேச விட்டன சவள புஞ்சிரும் எங்க ஏமேல கை வச்சு பாரு நிக்க நிக்க அந்த பெரிய ஆள புடிச்சறானே என் பேட்டி புடிச்சுக

குண்டு வெடிச்சு பதினஞ்சு மாடி கட்டணம் இடிஞ்சு போச்சுக்கலாம் குண்டு நம்ம நாட்டுல உருளைக்கிழங்கு லெவலுக்கு வந்துருச்சு அவாவே எடுத்து வீசிட்டே இருக்கிறான் ஏய் என்னடா பண்ற வாங்க சித்த வைத்து பண்ணிட்டு இருக்கேன் படுவா சாராயத்தை வச்சுட்டு சித்தை வைத்து ஒண்ணு பொய்யா சொல்றேன் அண்ணா இதை இப்படியே சாப்பிட்டா தான் சாராயம் இப்படி தலைய ஒரு சுத்தி சுத்தி சாப்பிட்டா காசி கங்கா தீர்த்தமா அது இல்லங்க இப்படி புளிஞ்சேன் வச்சுக்கோங்க அப்படியே பவர் கட் ஆயிரும் நெய்வேலி அனல் மின்சாரம் அரை எலுமிச்சம்பழத்தை அப்படி புரிஞ்சா பவர் ஃபுல்லா கட் ஆயிடும் சாராயம் குடிக்கிற நாய விளக்கம் கொடுக்குது பாரியா வியாபாரம் பண்ற கடையில சாராயத்தை வச்சுட்டு குடிச்சீங்கன்னா அவனுக்கு என்னடா கிடைக்கும் அவர்கிட்ட கேட்டா குடிக்கேன் வேலு ஐயா வேடா ஏண்டா உனக்கு அறிவு இருக்கடா தண்ணி குடிக்கலாமு கேட்டாங்க குடிக்கலான்னு சொன்னாங்க ஓ அப்படி உல்டா பண்ணிருச்ச பெரிச்சாடி பெரிச்சாடி பொல்லாத பெரிச்சாடி ஆச்சு ஏண்டே தண்ணி குடிக்கிற தப்புல இல்ல தப்புன்னு சொன்னீங்க அதை விட்டுட்டேன் அதுக்காக இதை புடிச்சுட்டியா சாராயம் குடிக்கிறது எவ்வளவு பெரிய கெடுதல் தெரியுமா போட்டாங்க

ஒரு பக்கத்து ஸ்பீக்கரை கிழிச்சுட்டாப்பா அரை பைத்தியம் முழு பைத்தியம் போல இருக்கு காத்து கடம்பா கார்த்திகேயா என் அப்பனே முருகா இந்த ராக்காய் ஊருக்கெல்லாம் இழைச்சவளா போயிட்டேனே யார் என்ன என்ன சொன்னாலும் நீ மட்டும் என்ன கைவிட மாட்டேங்கிற நம்பிக்கையில தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் இன்னைக்கு கோர்ட்ல தீர்ப்பு எம்பக்கம் ஆகணும் கோர்ட்ல தீர்ப்பாய் வர்ற சொத்தெல்லாம் என் கண்ணுக்கு அப்புறம் உனக்குத்தானய்யா அத நீ நல்லா ஞாபகம் வச்சுக்க நானா எடுத்துட்டு போறேன் உன் ஆறுபட வீட்டுக்குத்தானயா எழுதி வைக்க போறேன் வா முருகா முருகாந்தா யாரவன் என்னடா இது

कोर्ट தீர்ப்பே நம்ம பக்கம்ਾਇர்ச்சல ஆ தீர்பாயிச்சே ஆனா நம்ம பக்கம் அவங்க பக்கம் லோ வக்கீலே இங்க என்ன பாக்குவத்துல மாட்ட வந்தியா 15 வருஷமா நீ வாagne காசுக்கு கோர்ட்ல தான் வாية தெركல இங்கையாவது வாية தெரிந்து எதை அப்பாவா பின்ன பெரியப்பாவா சொல்லப்பா கேஸ் ராகாய் பக்கம் தீர்பாயிருது அப்பா இப்ப நீ வாية தோrndே நான் புலச்சேன் சொந்தன் குடம் பார்க்காம நம்மள கோர்ட்ல கொண்டு போய் நிறுத்தி நம்மள அந்த கிளவி

அதுக்கு மேல நானா ஏதாவது கொடுத்தா கொடுத்தேன் நீ ஏதோ கொடு ஆனா உன் இடுப்புல சொருக்கி வச்சிருக்கே ஒரு அழுக்கு பை அதுல இருந்து விபூதியாண்டி விபூதிடா அவருடைய திருப்பி கொடுத்துரு அவருக்கு என்ன விபூதிக்கா பஞ்சா